P T N cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு நடிகரோட பேரை சொன்னாலே இந்த படம் தான் என்று சொல்லுகிற அளவுக்கு பிரமாதமான வெற்றிகளை கொடுத்தவங்க தான் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில். அப்படி நடிகரோட திரைப்படங்களில் ஒவ்வொரு திரைப்படங்களை தான் நம்ம குறிப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எண்பது தொண்ணூறுகளில் ஜாம்பவான்களோட வெற்றி திரைப்படங்களை தான் இந்த வரிசையில் நாம் பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் என்று sarathkumar அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்களை குறிப்பிடலாம். பொதுவாக நாட்டாமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்குல கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி நாலு திரையரங்கில் ஓடிச்சு. இந்த திரைப்படத்தில் குஷ்பு மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. நாட்டாமை தம்பி என்கிற இரு கேரக்டரில் அண்ணன் தம்பியாக நடிச்சிருப்பாங்க. ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மிக அருமையான திரைப்படம் நாட்டாமை sarathkumar அவர்களுக்கு. நடிகர் மோகன் அவர்களுக்கு, மைக் மோகன் அவர்களுக்கு நெஞ்சத்தை கிள்ளாதே நிறைய திரைப்படங்களை எடுக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் சுபாஷினி மற்றும் மைக் மோகன், சில்வர் ஜூப்ளி நாயகன் மோகன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வாரங்கள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த நெஞ்சத்தை கில்லாதே பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த மோகன் அவர்கள் பேர் சொல்லும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம். எல்லா ஊர்களையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இந்த திரைப்படத்துக்கு போட்டு பாடலும் மிக அருமையாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா இளையராஜா இசையில் இவருக்கும் ராமராஜனும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக இந்த திரைப்படங்களில் பொதுவாக கொடுத்துருப்பாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து மக்கள் நாயகன் ராமராஜன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கரகாட்டக்காரன். கங்கை அமரன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் கனகா, ராமராஜன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி சக்க போடு போட்டு நடனத்தை ஆடியே இந்த திரைப்படத்துக்கு வசூல் வாங்கியிருப்பார். அப்படி ஒரு பேர் சொல்லும் அளவுக்கு நடிகரோட பேர் என்றாலே அந்த அளவுக்கு ஒரு அருமையான பேர் சொல்லும். கரகாட்டக்காரன் என்றாலே அது ராமராஜன் அவர்களை தான். அந்த அளவுக்கு பேர் புகழும் பெற்ற மிக பிரபலமான ஒரு திரைப்படம். முந்நூற்றி அறுபத்தி நாலு திரையரங்கில் ஓடி பட்டையை கிளப்பி வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த சூப்பர் திரைப்படம் தான் ராமராஜன் பேர் சொல்லும் கரகாட்டக்காரன். அதனைத் தொடர்ந்து நவரச நாயகன் அவர்களுக்கு நிறைய திரைப்படங்களை சொல்லலாம். இந்த உள்ளத்தை அள்ளித்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்த ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த லவ் ஸ்டோரி கலந்த சூப்பரான ஒரு திரைப்படம். தியேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வசூலையும் சரி சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. நவரச நாயகன் கார்த்திக், ரம்பா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு கலக்கலான ஒரு சூப்பர் திரைப்படம். பேர் சொல்லும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த திரைப்படம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நவரச நாயகன் கார்த்திக் அவர்களோட திரைப்படம் உள்ளத்தை அள்ளித்தா பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப பார்க்கணும்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ரம்பாவும் நவரச நாயகன் காம்போவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் நவரச நாயகன் அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் முதல்வன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல Shankar இயக்கத்தில் வெளிவந்தது சூப்பரான ஒரு திரைப்படம். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் முதல்வனாக நடிச்சிருப்பார். படத்தோட ஹிட்டும் வேற லெவல் ஒரு ஹிட் கொடுத்து படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்து சூப்பரான ஒரு திரைப்படம். ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட திரைப்படங்களை நிறைய திரைப்படங்களை நம்ம குறிப்பிடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல்வன் திரைப்படத்திற்கு ஈடாக எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. கதைகளம் இருந்து வசனம், அது எந்த ஒவ்வொரு சீனும் ஆக்ஷன் கிங் சீக்வன்ஸில் சூப்பராக நடிச்சிருவார். எவ்வளோ ஃபைட்டாக இருந்தாலும் அந்த முதல்வன் என்ற கேரக்டரில் வந்து நிற்பார் பாருங்க, அதுதான் ஆக்ஷன் கிங்குங்க. அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து இதய முரளி முரளி அவர்களுக்கு காலமெல்லாம் காதல் வாழ்க என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆர் பாலு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் முரளி மற்றும் இந்த திரைப்படத்தில் கௌசல்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படமும் சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரிங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் நூற்றி அறுபது நாள் திரையரங்கில் ஓடி சக்க போட்டு போட்டு பேர் சொல்லும் அளவுக்கு இவரோட திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்களை சொல்லலாம். இந்த காலமெல்லாம் காதல் வாழ்க அவரோட நடிப்பு ஒரு துல்லியமாக நடிச்சிருப்பார். இரணியன் இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் ஆக்ஷனாக நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் காதலுக்கு சம்பந்தமாக சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் சூப்பராக ஒரு கேட்டு கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக காலமெல்லாம் காதல் வாழ்க என்ற திரைப்படம் முரளி பேர் சொல்லும் அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இளையதிலகம் பிரபு அவர்களுக்கு சின்ன தம்பி இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்த திரைப்படம். பி வாசு இயக்கத்தில் இளையதிலகம் பிரபு மற்றும் குஷ்பு இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சின்னத்தம்பி திரைப்படம் கிட்டத்தட்ட திரையரங்க இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அந்த சமயத்தில் போட்டி போட்டு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். சின்னத்தம்பி என்றாலே அது பிரபு தான், பிரபு என்றாலே சின்னத்தம்பி தான் சொல்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வசூல் கொடுத்து சூப்பரான ஒரு திரைப்படம். அனைத்து பாடல்களுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. பாடல்லாம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுக்கிற அளவுக்கு பிரமாதமான பாடல், இன்றும் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் என்பது இளையதிலகம் பிரபு அவர்கள் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத ஒரு திரைப்படம் என்பது சின்னத்தம்பி திரைப்படத்தை தாங்க நான் குறிப்பிட முடியும். அந்த அளவுக்கு இளையதிலகம் பிரபு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். அவர் பேர் சொல்லுற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த திரைப்படம் தாங்க இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு அருமையான ஒரு வெவலி கேரக்டரில் நடிச்சிருப்பார் இளையதிலகம் பிரபு அவர்கள். சின்னத்தம்பி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களின் அமைதிப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்குல மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. அமைதிப்படை என்கிற அளவுக்கு ஒரு வில்லன் ஒரு ஹீரோ என்ற கதாபாத்திரத்தில் ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. அந்த அமாவாசை கேரக்டரில் தேங்காய் கடிச்சு சாப்பிடுறது இன்று வரைக்கும் சொல்லுற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். நிறைய திரைப்படங்களை குறிப்பிடலாம். ஆனால் இன்று அமைதிப்படை என்கிற அந்த அமாவாசை கதாபாத்திரத்தை எடுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் பேர் சொல்லும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை போட ரீ திரும்ப ரீ ரிலீஸும் பண்ணலாம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரும்ப பார்ட் டூ எடுக்கலாம்னா எடுக்க முடியாது. ஒரு சரித்திரத்திலே ஒரு வரலாறுலே இப்படி ஒரு திரைப்படம் வருமா என்று எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மணிவண்ணன் அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை கொடுத்திருக்கார். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு கூட சொல்லலாம். சத்யராஜ் என்றாலே அந்த அமைதிப்படை என்ற கேரக்டர் தான். அந்த கம்பீரமான தோற்றம், அந்த வணக்கம் வைக்கிறது, எல்லா சீனுக்கும் பொருத்தமான ஒரே ஒரு ஆள் என்றால் இந்த அமைதிப்படைக்கு சத்யராஜ் அவர்கள் மட்டுமே இருப்பார். அதனால தான் இந்த திரைப்படத்தை அவருக்கு கொடுத்துருக்கு. நிறைய திரைப்படங்களை கொடுத்துருக்கலாம். அமைதிப்படை என்றாலே அது சத்யராஜ் அவர்கள் தான். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமது பாக்கியராஜ் அவர்கள் முந்தானை முடிச்சு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கே பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. ஊர்வசி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. முந்தானை முடிச்சு என்றாலே இந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்து திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா கொண்டாடிய ஏவிஎம் தயாரிப்பில் ஒரு சூப்பர் திரைப்படம் என்றாலே இந்த திரைப்படம் தான். குடும்ப கதாபாத்திரத்திலே பெண்களும் விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய, பொதுவாக பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் அவரோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு குடும்ப சம்பந்தமான ஒரு திரைப்படத்தை தான் எடுப்பார். ஒரு ஒரு கதைகளுமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைகளும் சூப்பராக இருக்கும். ஒரு படத்தை தேட்டரில் உட்காந்து பார்த்தோம்னா விழுந்து விழுந்து சிரிக்கலாம். இவரே காமெடியனாக இருப்பார். அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி தான் இவரும் எல்லாம் கலக்கலா பண்ணக்கூடிய ஒரு விவிலியான ஒரு கேரக்டர். முந்தானை முடிச்சு திரையரங்கிலும் சரி வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்து பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை இப்பவும் பார்த்தா சலிக்காது. பாக்கியராஜ் என்றாலே முந்தானை முடிச்சு தான் பேர் சொல்லும். அந்த அளவுக்கு பிரமாதமான திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சின்ன கவுண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சுகன்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஆர் உதயகுமார் இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அந்த வானத்தை போல மனம் படைத்து அவர் மறந்ததுக்கு பிறகு இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் மிக பிரபலமாச்சு. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லும் அளவுக்கு அந்த நாட்டாம தீர்ப்பு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெகுளியாக ஒரு அமைதியாக இருந்து சாதுவாக ஆக்ஷன் இருந்திருந்தாலும் ஒரு சாதுவான கேரக்டரில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி வெளி விழா கொண்டாடி சூப்பரான ஒரு திரைப்படம். நிறைய திரைப்படங்களை கேப்டன் திரைப்படங்களை குறிப்பிடலாம். குறிப்பாக இந்த சின்ன கவுண்டர் திரைப்படத்தை தான் நம்ம எடுத்திருக்கிறது. கேப்டனோட பேர் சொல்லும் அளவுக்கு நிறைய திரைப்படங்கள் இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு திரைப்படங்க. அந்த பட்டி தொட்டியில கிராமப்புறங்களில் இவர் கலக்கி அந்த தீர்ப்பு சொல்லும் ஒவ்வொரு வசனமாக இருக்கட்டும், மனோரமா கேரக்டர், செந்தில் கவுண்டமணி அந்த புல்லை வச்சுட்டு ஒவ்வொரு சீனும் எல்லாமே ஒரு ரணகலமான ஒரு திரைப்படம் என்றாலே இந்த சின்ன கவுண்டர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனைத் தொடர்ந்து உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு குரு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளிவந்தது. ஐ சி சசி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் ஸ்ரீதேவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருநூறு நாள் ஓடிது. இலங்கையில் இந்த திரைப்படங்கள் ஆயிரம் நாள்கள் திரையரங்களை ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக நடிச்சிருப்பார், விறுவிறுப்பாக இருப்பார். அந்த எண்பது அந்த எழுபது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஒரு சூட்டிப்பாக அந்த புட்கட் போட்டு ஒவ்வொரு சீனும் ஃபைட் சீனும் சரி அந்த கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகன் என்றால் ஒரு கலவை கலந்த ஒரு சூப்பர் நடிகர் யார் என்றாலே அது உலகநாயகன் கமலஹாசன் அவர் தான் சொல்லுவாங்க. எந்த கதாபாத்திரத்திலும் எப்படி வேணாலும் நடிக்கக்கூடிய ஒரே நடிகன் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் குரு. நிறைய திரைப்படங்கள் அவரோட பேர் சொல்லலாம், ஆனால் இந்த திரைப்படம் தான் குரு என்று சொல்கிறதற்கு ஒரு உச்சத்தின் நாயகனாக உலகநாயகன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் உலகநாயகன் என்றாலே. அதனைத் தொடர்ந்து முதலிடத்தில் பார்க்க போகும் பாஷா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்கள், எல்லா திரைப்படங்களுமே குறிப்பிடலாம். பாஷா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் மற்றும் இந்த திரைப்படத்தில் நக்மா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தி நாலு திரையரங்கில் ஓடி சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாஷா என்றாலே ஒரு தாதா ராஜ்யமாக சொல்லப்படும் அளவுக்கு இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். வசூலையும் சரி ஒரு சூப்பர் ஹிட். சூப்பர் ஸ்டார் அந்த ஸ்டைலு, உடை, நடை என்றாலே அது சூப்பர் ஸ்டார் தாங்க. நின்று பேசக்கூடிய ஒரே ஆள் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். தரத்திலும் உயராமல் உச்சத்தில் இன்றும் இப்போ இருக்க தலைமுறைகளுக்கு போட்டி போட்டு நிற்கக்கூடிய ஒரே ஒரு நாயகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. முந்நூற்றி அறுபத்தி நாலு ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். நிறைய திரைப்படங்கள் சொல்லலாம். குறிப்பாக இந்த பாஷா என்றாலே சூப்பர் ஸ்டார் தான். ஓகே ஃப்ரெண்ட், எண்பது தொண்ணூறு காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சினிமா வரலாற்றிலே ஜாம்பவானாக நின்று மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த நாயகரின் திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் என்று தான் பார்த்தோம். யார் முதலிடத்தில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். குறிப்பாக அவங்கவுங்க ரசிகர் அவங்களுக்கு முதலிடமாக இருப்பான். குறிப்பாக நம்ம டாப் வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு திரைப்படங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் விஜயகாந்த், கமல் போன்ற பிரபு எல்லா நடிகர்களையும் பார்த்துட்டோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்களை டாப் வரிசையில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.